எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பரம ஏழையும் பணக்காரராகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அற்புதமான வரங்கள் அனைத்தையுமே வாரி வழங்கக்கூடிய வரலட்சுமி விரத திருநாளின் பொழுது கோவில்களுக்கு எந்த குறிப்பிட்ட பொருளை தானமாக வழங்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் வரலட்சுமி விரதத்துக்காக நிறைய சிறப்பான பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். பூஜை எப்படி மேற்கொள்ளணுங்கிறதுக்கு உண்டான செய்முறை விளக்கப்பதிவு இருக்குது. பூஜையின் பொழுது வைத்து வணங்க வேண்டிய ஒவ்வொருவருமே, அதாவது குறிப்பிட்ட ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே வைத்து வணங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தாம்பூலம் தர போறீங்க அப்படின்னு சொன்னாலோ இல்லை பெற போறீங்க அப்படின்னு சொன்னாலும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய குறிப்புகளும் தவிர்த்து கொள்ள வேண்டிய தவறுகளும் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வரலட்சுமி விரத திருநாள் நமக்கு ஆடி மாதத்தினுடைய கடைசி நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால கட்டாயம் ஒவ்வொருவருடைய வீடுகள்லையுமே இந்த பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் ஏற்ற வேண்டிய மூன்று முக்கியமான தீபங்கள் என்னங்கிறதுக்கு உண்டான இன்னொரு விளக்கப்பதிவு இருக்குது. இந்த வரலட்சுமி விரதம் அனைவருக்குமே அனைத்து விதமான வளங்களும் வீடுகளை நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு சிறந்த பயனுள்ள பதிவாக அமைந்திருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் இது வரைக்கும் எந்த ஒரு பதிவுமே பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடியது தான் இந்த வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் இருப்பதற்கு நிறைய புராண கதைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் பெரும் செல்வத்திற்கும் சொந்தக்காரியாகவும் சௌராஷ்டிர குல மகாராணியாகவும் இருக்கக்கூடியவங்க தான் சுசீந்திரா. எவ்வளவுதான் பெரிய செல்வம் இருந்தாலுமே அவங்க கிட்ட கொஞ்சமாவது தர்ம சிந்தனை இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு நியதி. இதை சோதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மகாலட்சுமி வயது முதிர்ந்த சுமங்கலி பெண் வடிவில் சுசீந்திராவை பார்க்க வருவாங்க. அப்ப தான் மிகுந்த வறுமையிலையும் பசியிலையும் இருப்பதாகவும் சொல்லி யாசகம் கேட்பாங்க. ஆனால் சுசீந்திரா பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த பெண்ணினுடைய தோற்றத்தை பார்த்து யாசகம் வழங்க மறுத்துடுவாங்க. கூடவே அவங்கள ரொம்ப அவமானப்படுத்திடுவாங்க. ரொம்பவுமே மனவேதனையோடு புறப்படக்கூடிய மகாலட்சுமி தாயாரை பார்த்த சுசீந்திராவினுடைய மகள் சாருமதி நடந்த விவரங்கள் அனைத்தையுமே கேட்டிருந்து தன்னுடைய தாய் செய்த செயலுக்காக மன்னிப்பு கேட்பாங்க. அந்த பெண்ணையும் நல்லாவே உபசரிப்பாங்க. இதனால மனமகிழக்கூடிய மகாலட்சுமி தாயார் வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய முறை அனைத்தையுமே அந்த பெண்ணுக்கு கற்றுத் தருவாங்க. இப்படி இந்த வரலட்சுமி விரதம் இருப்பதற்குண்டான விஷயங்கள் அனைத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த குறித்த நாள் வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாருமதி அந்த விரதத்தை துவங்குவாங்க. இந்த விரதத்தை கடைபிடித்ததுமே முதல்ல நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாருமதிக்கு திருமணம் ஆயிடும். தன்னுடைய கணவர் வீட்டுக்கும் போயிடுவாங்க. அங்கேயும் தொடர்ந்து வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இந்த நிலையில சாருமதியினுடைய தந்தை எதிரிகளிடம் நாட்டை இழந்துருவாங்க. அதனால காட்டுக்குள்ள மறைந்து வாழக்கூடிய சூழ்நிலையானது ஏற்படும். இதை அறியக்கூடிய சாருமதி ஒரு மூட்டையில நிறைய தங்க காசுகள் அனைத்தையுமே எடுத்துட்டு போயிட்டு இங்கு இதை வைத்து நீங்க பிழைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி பெற்றோருக்கு தருவாங்க. ஆனா அதுல கரித்துண்டுகள் மட்டுமே தெரியும். ஒண்ணுமே தெரியாம குழம்பிய சுசீந்திரா கிட்ட மகாலட்சுமியை அவமதித்த அந்த செயலை பத்தி அனைத்தையுமே எடுத்து சொல்வாங்க சாருமதி.
சொன்னது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்லி அந்த வரலட்சுமி விரதம் கடைபிடிப்பதற்குண்டான விஷயங்கள் அனைத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு கிளம்பி போயிடுவாங்க. கொஞ்ச நாட்கள்லேயே அந்த நாளும் வரும். பக்தி ஸ்ரத்தையோடு சுசீந்திரா வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பாங்க. கொஞ்ச நாட்கள்லேயே தன்னுடைய ஆதரவாளர்கள் அனைவரையுமே திரட்டி எதிரிகள் மீது போர் புரிந்து இழந்த நாட்டையும் மீட்டெடுப்பார் அந்த நாட்டினுடைய அரசன். இந்த வரலட்சுமி விரதத்தை பொறுத்த வரைக்கும் மனிதர்களோ முனிவர்களோ தேவர்களோ சொல்லிக் கொடுத்த விரதம் கிடையாது. இது மகாலட்சுமி தாயாரை கொற்று கொடுத்த விரதம் அப்படிங்கிறதால ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படையான உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவை அனைத்துமே நிறைவாக கிடைத்தாலே போதும், அவங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படி ஒருவருக்கு தான் கொடுத்த செல்வத்தை அவர் எப்படி பயன்படுத்துறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த செல்வத்தில் சிறிதளவாவது மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய விதத்தில் தானம் செய்கிறாங்களா அப்படிங்கிறதையும் தனக்கு எப்படி பூஜை செய்கிறாங்க, வழிபாடு மேற்கொள்றாங்க அப்படிங்கிறத பார்ப்பதற்காகவே அனைவருடைய வீடுகளுக்கும் இந்த குறிப்பிட்ட வரலட்சுமி விரத நாளின் பொழுது மகாலட்சுமி தாயார் எழுந்தருளி பார்வையிடும் நாளாக தான் கருதப்படுது. அதனாலே தான் இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம பூஜைகள் அனைத்துமே செய்து தாம்பூலம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே செய்தாலுமே கட்டாயமாக தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறதே செய்யணும். அப்படி இந்த தானம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நம்ம அக்கம் பக்கத்தில் கொடுப்பது அப்படிங்கிறது தானம் கிடையாது. ரொம்பவுமே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களை தேடி சென்று கொடுப்பது அப்படிங்கிறது தான் மகாலட்சுமி தாயாரை மகிழ்விக்கக்கூடிய செயல் அப்படிங்கிறதால கட்டாயம் இந்த வரலட்சுமி விரத நாளின் பொழுது தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கணும். அப்படி நமக்கு முழு பலன்களையும் பெறணும். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய கைகளால் தரக்கூடிய தானம் பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் இல்லைங்களா? அதனால ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை இந்த நன்னாளின் பொழுது தானம் வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி அந்த விதத்தில் மேஷ ராசிக்காரர்கள் இந்த குறித்த நாளின் பொழுது மஞ்சள் பொடி அப்படி இல்லைனாக்கா கடலை பருப்பை தானமாக வழங்குவது அப்படிங்கிறது செய்துக்கணும். இதன் மூலியமா வீட்டில் செல்வ வளமானது பெருகும். அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படிங்கிறதால இந்த குறித்த நாளின் பொழுது சாம்பார் சாதத்தை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த குறித்த நாளின் பொழுது வெண்பொங்கலை நீங்கள் வீடுகளிலேயே சமைத்து கூடுமான வரைக்கும் தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குறித்த நாளின் பொழுது ரொம்பவுமே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில், அதாவது ஏதாவது ஒரு சில உடல் உபாதைகளின் மூலியமாக கஷ்டப்படக்கூடிய ஏழை எளியவர்களை தேடி சென்று மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பால் தண்ணீர் தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்கள் இந்த குறித்த நாளின் பொழுது தயிர் சாதம் தானம் தருவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள். இந்த குறித்த நாளின் பொழுது கோதுமையால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகையை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குறித்த நாளின் பொழுது படிக்கின்ற வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளை தேடி சென்று அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவித்தொகை வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள் சர்க்கரை பொங்கல் தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. குங்கும தானம், பெண்கள் குறிப்பிட்டு இந்த நாளின் பொழுது குங்கும தானம் வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள். இந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த நாளின் பொழுது கொண்டை கடலையால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு உணவு வகை, சுண்டலாகவும் இருக்கலாம், இல்லை கொண்டை கடலை சாதமாகவும் இருக்கலாம், அதை உங்கள் கைகளால் சமைத்தது கொண்டு போயிட்டு தானமாக வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அடுத்ததாக மகர ராசிக்காரர்கள், பழ வகைகள் எது உங்களால் வாங்கி தர முடியுமோ கண்டிப்பாக நீங்கள் அனைவருக்குமே வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள், ஏதாவது ஒரு கலவை சாதத்தை நீங்கள் கைப்பட செய்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒன்று எலுமிச்சை சாதமாக இருக்கலாம், இல்லை தேங்காய் சாதமாக இருக்கலாம், தக்காளி சாதமாக இருக்கலாம். உங்களுக்கு எது உங்களுக்கு எளிமையாக செய்ய வரும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்து கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக மீனராசிக்காரர்கள், ஒன்று நீங்கள் சர்க்கரை பொங்கலை தானமாக தரலாம், அப்படி இல்லைனாக்கா வெல்லம் தானம் தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறதே வரங்கள் அனைத்தையுமே அன்னை வாரி வாரி வழங்கக்கூடிய திருநாளின் பொழுது இந்த ஒரு குறித்த செயலையும் சேர்த்து செய்தீங்க அப்படின்னு சொன்னால் மேற்கொள்ளக்கூடிய பூஜை, செய்யக்கூடிய தானம் இது அனைத்தாலும் நமக்கு இந்த வருடம் நல்ல ஒரு செல்வ செழிப்பான வருடமாய் அமைவதில் சந்தேகமே இல்லை. இது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சொல்லிட்டேன். இந்த குறித்த நாளின் பொழுது கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கி தந்தீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் உங்களை வந்து சேரும். எந்த அம்மன் குடிகொண்டிருக்கக்கூடிய கோவிலாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை கட்டாயம் வாங்கி கொடுங்க. நல்ல வாசனையுள்ள மலர்கள், மல்லிகை, முல்லை எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். அதை நீங்கள் கட்டாயம் உங்களுடைய கைகளால் வாங்கி தொடுத்து நீங்கள் அம்மனுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொடுக்க நேரம் இல்லை, நான் அப்படியே வாங்கி தரலாமா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த தொடுக்கும் பொழுது உங்களுடைய சிந்தனை, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் இது அனைத்துமே ஒன்றுபட்டு அது அம்மனுடைய திருமேனியை அலங்கரிக்கும் பொழுது மட்டும்தான் நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிக்கும் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதலுக்கும் முழு பலன் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் எடுத்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சிரமப்பட்டாவது இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டாயம் செய்திருங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வரங்கள் அனைத்தையுமே அன்னை வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான வரலட்சுமி விரத திருநாளின் பொழுது ஒவ்வொரு குறிப்பிட்ட ராசிக்காரர்களுமே செய்ய வேண்டிய தானமும் கோவிலுக்கு பொதுவாக அனைவருமே செய்ய வேண்டிய ஒரு குறிப்பிட்ட செயலும் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.